ஹலோ மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது பவித்ரன் ரிஷிட்டோட இன்ட்ரடக்ஷன். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போகிறோம். எந்த கோவிலுக்குன்னா தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு. பவித்ரன் ரிஷித் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கூட்டியில் கிளம்ப போகிறாங்க. ரெண்டு பேரும் வண்டியில் ஏறியாச்சு. எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் கோவிலுக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகிற வழி ஃபுல்லாமே ஒரே புளிய மரம் தான். செம்ம அழகாக இருக்கும். அங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது சன் சன்செட் ஆகிறதுலாம். அதே போகிற வழியில் வந்து சந்தையும் போட்டிருந்தாங்க. அதையும் உங்கள்கிட்ட காமிக்கலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை வீடியோ எடுக்க சொன்னேன். எப்படி இருக்குது மக்களே, நல்லா இருக்கா பார்க்க? ரெண்டு சைடுமே காய்கறிகளை வச்சுருந்தாங்க. மக்களே, அப்புறம் சந்தையை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கணும். அந்த கொஞ்ச தூரத்துலேயும் ரெண்டு பக்கமும் புளிய மரம் இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அமைதியாக எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் ரோடு. வில்லேஜ்னாலே அப்படி தானே. அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் கோவிலுக்கு வந்தாச்சு. நம்ம அங்கே போயிட்டு அர்ச்சனை வாங்கிட்டு நான், என் ஹஸ்பண்ட், என் ரெண்டு பசங்களும் அர்ச்சனை வாங்கிட்டு கோவிலுக்குள்ளே போகிறோம். என் சின்ன பையன்தான் வந்து அர்ச்சனை தேங்காய் கொண்டு போகிறாரு. சிண்டுன்னு கூப்பிட்டோன்னா திரும்பி பார்க்குறாரு. பெரியவருக்கு கால் வலிக்குதான், ஸ்கூல் போயிட்டு வந்தார், அதனால் அவருக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு தூக்க சொல்கிறாரு. அப்புறம் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்து அங்கே மங்கீஸ்லாம் இருந்தது. அதனால் அங்கே போயிட்டு அவங்க அப்பா அவங்களாம் அந்த மங்கியை பார்த்துட்டு இருந்தாங்க. என் சின்ன பையன் வந்து திருநீர் நல்லா பட்டை மாதிரி போட்டுட்டான். இன்னும் கொஞ்சம் கேட்குறான் அவங்க அப்பாட்ட நெத்தியில் வச்சுக்க. அவங்க ரெண்டு பேரும் அதை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
அது கிட்ட பாருங்கள், நீங்களும் பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு இந்த மங்கி. அப்புறம் மங்கியை பார்த்துட்டு நான், பப்பு, சிண்டு, என் ஹஸ்பண்ட் எல்லோரும் வந்து விளக்கு போட வந்துட்டோம். அங்கே வந்து எப்படின்னா தேங்காயிலே வந்து விளக்கு வச்சா அவ்வளோ நல்லது. நானும் அதே மாதிரி தேங்காயில் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு விளக்கு வச்சு சாமிகிட்ட வேண்டிட்டு எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறேன், திரி போடுறேன். ஃபஸ்ட் டைம்னால எனக்கு அவ்வளோவா பேச தெரியல மக்களே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் போக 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 கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து எப்படி பண்ணுறேன்ட்டு எனக்கும் தெரியும். கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்களா இல்லையான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கும் தெரியல, கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்கள், எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணணும், எப்படிலாம் சேனலை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. ஒரு எனக்கும் ஆசை இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் ஸ்டார்ட் பண்ணேன். என் பெரிய பையனுக்கு செம்ம தூக்கம், நல்லா வேண்டுறாரு சாமி. ஸ்கூல் போயிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். சாமி கும்பிட்டேன்னு சொல்கிறாரு. அங்கே சாமி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நாகதேவதை இருப்பாங்க. அங்கே வந்து சாமி கும்பிட்டு காலில் விழுறாரு. என்னன்னு தெரியல, இன்றைக்கி ரொம்ப பக்திமானாக இருக்கார் என் பெரிய பையன். சின்ன பையன் ஒரே அழுகை, அப்பா ஃபோன் கொடுப்பா நான் வீடியோ அவர் தரல, அதனால் அவர் சாமி கும்பிடல. இல்லைன்னா அவர் தான் நல்லா சாமியெல்லாம் கும்பிடுவார். ரொம்ப நேரம் கும்பிட்றாரு, சுற்றிலாம் வர்றாரு என் பெரிய பையன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் மக்களே. நல்லா நல்லா இருக்கா நல்லா இல்லையா நான் வீடியோ போடுறது அப்படின்ட்டு. சரி போடணும், இன்ட்ரடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சிவன் இருந்தார், கைலாசநாதர், அவரை தர்ஸ் தரிசனம் பண்ணுறோம். கருவறை கூட தெரியும் பாருங்கள், நீங்களும் நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள்.
பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே முடிச்சுட்டு நேராக பிரசாதம் வாங்க போயிட்டோம். அங்கே புளி சாதம் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு என் பையனுக்கு ஒன்று, சின்ன பையனுக்கு ஒன்று, பெரிய பையனுக்கு.